ipl ல இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸ், குஜராத் டைட்டன்ஸ் இந்த ரெண்டு டீமும் மோத போகுது. ரோஹித் சர்மா ரசிகர்கள்லாம் பயங்கர காண்டுல இருக்காங்க. யாரு மேலனா மும்பை இந்தியன்ஸ் டீம் மேலையும் அம்பானி மேலையும் hardik பாண்டியா மேலையும் பயங்கர காண்டுல இருக்காங்க. ரோஹித் சர்மாவோட ரசிகர்கள் எல்லாருமே ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அது என்ன பிளான்னா, மும்பை இந்தியன்ஸ் டீம்ல எங்க ரோஹித் சர்மா விளையாடுறத நாங்க பார்க்க வருவோம், ரோஹித் சர்மாவோட ரசிகர்கள் நாங்க பார்க்க வருவோம். ஆனா மும்பை இந்தியன்ஸ் ஜெர்சியை மட்டும் போட மாட்டோம். ஏன்னா மும்பை இந்தியன்ஸ் டீம் எங்க ரோஹித் சர்மாவை மும்பை இந்தியன்ஸ் டீம் கேப்டன்ல இருந்து தூக்குனீங்கல்ல, அதனால மும்பை இந்தியன்ஸ் ஜெர்சி மட்டும் போட மாட்டோம். அதுக்கு பதிலா இந்தியாவோட ஜெர்சி, ரோஹித் சர்மா விளையாண்டார்ல அவரோட ஜெர்சியை போட்டு வருவோம். ரோஹித் சர்மாவோட ஜெர்சி அதிகமா இருக்கா இல்ல மும்பை இந்தியன்ஸ் ஜெர்சி அதிகமா இருக்கான்னு பார்க்கலாமா அப்படின்னு ரோஹித் சர்மா ரசிகர்கள் மிரட்டி இருக்காங்க. இப்போ hardik பாண்டியாவை மும்பை இந்தியன்ஸ் டீமுக்கு கூப்பிடுறாங்க. அப்போ hardik பாண்டியா என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு பிளேயராலாம் வரமாட்டேன், மும்பை இந்தியன்ஸ் டீமோட கேப்டனா என்னை போட்டீங்கன்னா நான் மும்பை இந்தியன்ஸ் டீமுக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அம்பானி குடும்பமும் குஜராத் டைட்டன்ஸ் அணியில hardik பாண்டியா ஒரு கப்பு வாங்கி கொடுத்தான். அடுத்த வருஷம் ஃபைனலுக்கு வரைக்கும் கூப்பிட்டு போனான். இவன் தான் கரெக்டான பிளேயரு, நம்ம மும்பை இந்தியன்ஸ் டீமோட கரெக்டான கேப்டன் hardik பாண்டியா தான் அப்படின்னு பிளான் பண்ணி hardik பாண்டியாவை தூக்கிட்டாங்க. மும்பை இந்தியன்ஸ் டீமோட கேப்டன்ல இருந்து ரோஹித் சர்மாவையும் இந்த பக்கம் தூக்கிட்டாங்க. இப்படிலாம் இருக்கும் பொழுது அம்பானி குடும்பமும் சரி, மும்பை இந்தியன்ஸ் பிளேயர்கள்லாம் அந்த கிரவுண்ட் இருக்குல்ல, கிரவுண்டில் cricket விளையாடுறதை விட்டுட்டு கிரவுண்டுக்கு வெளியே ஆடியன்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்க பயங்கரமா பிரச்சனை பண்ண போறானுங்க. மெயினா ரோஹித் சர்மா ரசிகர்கள்லாம் பயங்கரமா பிரச்சனை பண்ணுவானுங்க. அதெல்லாம் எப்படி சமாளிக்க போறாங்கன்னு தான் தெரியல, பொறுத்து வந்து பார்ப்போம்.